Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணித்து வருகின்றேன். இப்பொழுது காவிரி தென்கரை தலங்களுள் இருபத்தி ஒன்பதாவது தலம். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி இரண்டாவது தலம். அது எந்த தலம்? நிறைய பேர் வாழ்க்கையில் போயிருப்போம் இந்த தலத்திற்கு. ஏனென்றால் இது திருமுறை கண்ட தலம், பாடல் கண்ட தலம். அதையெல்லாம் தாண்டி நிறைய பேருக்கு பிடித்த ஒன்பது கோள்கள், அதாவது நக நவக்கிரக கஷேத்திரம் அப்படின்ற ஒன்பது கஷேத்திரங்கள் உண்டு இல்லையா கும்பகோணத்தை சுற்றி. அதில் ஒரு தலம் பிரதான தலம் நாகேஸ்வரம். இந்த தலத்துக்கு தான் நம்ம இன்று வழிபாடு செய்ய இருக்கின்றோம். குடந்தையை சுற்றி எப்படி ஒன்பது ஆலயங்கள் நவக்கிரகங்களுக்கு இருக்கின்றதோ அதுபோல திருநெல்வேலியை சுற்றியும் ஒன்பது விஷ்ணு ஆலயங்கள் நவக்கிரகம் சார்ந்தது, ஒன்பது சிவாலயங்கள் நவக்கிரகங்களை சார்ந்தது இருக்கின்றன. ஆனாலும் ரொம்பவே பிரசித்தி பெற்றது கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒன்பது ஆலயம். சூரியனார் கோயில் ஞாயிறு, திங்களூர் சந்திரன், வைத்தீஸ்வரர் செவ்வாய், திருவெண்காடு புதன், ஆலங்குடி வியாழன், கஞ்சனூர் வெள்ளி, திருநள்ளாறு சனி, ராகுவிற்கு திருநாகேஸ்வரம், கேதுவிற்கு கீழ்பெரும் பள்ளம்னு திருவெண்காட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியது. இந்த நாகேஸ்வரத்தில் இறைவன் நாகநாதர் அப்படின்ற நாமத்தோடு இருக்கின்றார். அப்பரும் சுந்தரரும் போற்றியதல். சரி, நாகநாதர் எதனால்? ராகுவாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகுவாலும் உண்டு. அதை தாண்டி தக்கணன் அப்படின்ற ஒரு நாகம் ஒரு முனிவருடைய மகனை தீண்டிவிட்டான். அவனுக்கு சாபமிட்டார் முனிவர். அதனால தக்ககன் என்ற அந்த நாகம் இறைவனை மன்றாடி சாப விமோசனம் பெற்றதால் இறைவனுக்கு நாகநாதர் என்ற பெயர். சரி, இந்த ஆலயம் எங்கே இருக்கின்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பேஸ்வரர் திருக்கோயிலிருந்து ஒரு இருபது நிமிஷம் பயணித்தால் போதும், நம்ம திருநாகேஸ்வரம் என்ற இந்த அற்புத தலத்திற்கு வந்து விடலாம். நம்ம ஒரு ஞாயிற்றுக்கிழமையில இருக்கிறதா நினச்சிக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் என்று போற்றப்படும் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை இங்கு வெகு விமரிசையாக ராகுவிற்கான அபிஷேகம் நடைபெறும். பொதுவாக ராகு என்பவர் எப்படி இருப்பார்னா இங்க மனித உருவத்தோடு இருப்பார். அவருக்கு மேல அந்த நாக தலை இருந்தாலும் மனித முகம், மனித உடம்போடு இரண்டு தேவியரோடு இருக்கக்கூடிய அற்புத தனி சன்னதி இங்கே ராகு பகவானுக்கு உண்டு. அவருக்கு செய்யும் பால் அபிஷேகம் இன்றும் அவருடைய திருமேனி பட்டவுடனே நீல நிறமாக மாறும் அற்புதம் இன்றளவும் நடந்து கொண்டு இருக்கின்றது.
அப்படிப்பட்ட பழமையான திருக்கோயில் தான் திருநாகேஸ்வரம். இங்க நவக்கோள்களுள் ஒருவராக இருப்பவரை பார்த்து விட்டோம். சாயா கிரகங்களுள் ஒருவராம் ராகுவை தரிசனம் செய்தோம், நாகநாதரை தரிசனம் செய்தோம். கிரி குஜாம்பாள் அப்படின்ற ஒரு அற்புத நாமத்தோடு இங்கே அம்பிகையானவள் தனி கோயில் வைத்து ஆட்சி செய்கின்றாள். அவள் இந்த ஆலயத்துல ரொம்பவே விசேஷமாக இருக்கின்றாள். அப்படி என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவா இறைவனுடைய அதாவது சிவபெருமானுடைய ஆலயங்களில் அம்பிகையை தரிசனம் செய்வோம், தனி ஒருத்தியாக அம்பிகை அழகாக அருள் பாலிப்பாள். ஆனா இந்த ஆலயத்துல பார்த்தீங்கன்னா சரஸ்வதி லக்ஷ்மி துணை கொண்டு முப்பெரும் தேவியராக பிரிங்கி முனிவருக்கு சக்தி இல்லாமல் சிவனை மட்டும் வழிபாடு செய்தால் போதும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. சக்தி இல்லையேல் சிவமே இல்லை என்ற திருவிளையாடல் புரிந்த சிவபெருமான் அம்பிகைக்கு இடபாகத்தை கொடுத்து மாதொரு பாகனாக காட்சியளித்தான். அதன் பிறகு சக்தியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த பிரிங்கி பகவான் இங்கே வந்து அந்த முனிவரானவர் தவம் செய்து அம்பிகையை பராசக்தியை முழுமையாக தரிசனம் செய்ய வேண்டும் என்ற வேண்டுதலின் பேரில் முப்பெரும் தேவியர், எப்படி மூக்காம்பிகை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல கூட பார்த்தீங்கன்னா அம்பிகையினுடைய திரிசக்தி என்று சொல்லக்கூடிய சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கை மூவரும் சேர்ந்து அருள் பாலிப்பார்கள். அப்படி இங்கே அம்பிகை ஒரு பக்கம் சரஸ்வதியும் இன்னொரு பக்கம் லக்ஷ்மி தேவியும் இருக்க நடுவில் கிரி குஜாம்பாள் என்ற அற்புத நாமத்தோடு இங்கே அம்பிகையானவள் அருள் பாலிக்கின்றாள். இது மாதிரி இங்கே ஒரு அழகான பெரிய தலம், எப்பொழுதும் மக்கள் கூட்டம் இருக்கும் தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைவம் ஒரு கண் என்றால் நமக்கு வைணவமும் இன்னொரு கண். இந்த கோயிலிருந்து அஞ்சுல இருந்து பத்து நிமிஷத்துக்குள்ள வைணவ தலத்தில் வைணவ திவ்ய தேசங்களுள் ஒன்றாக இருக்கும் பல பல வைணவர்களுக்கும் குலதெய்வமாக விளங்கும் ஒப்பிலியப்பர், ஒப்பிலாத பெருமான், நம் உப்பிலியப்ப திருமால் என்று போற்றப்படும் அந்த நாராயணனின் ஆலயமும் ரொம்பவே ஒட்டி இருக்கின்றது. அதையும் தாண்டி சென்றால் பிரத்யங்கரா என்ற அப்படி ஒரு வேகமூர்த்தமாக மகா காளியானவள் அருள் பாலிக்கும் தலமும் உண்டு. இப்படி எங்கு நோக்கினும் சக்தியடா என்பது போல எங்கு நோக்கினும் கோயிலடா என்ற குடந்தையில் நடுநாயகமாக இருக்கும் நாகேஸ்வரர் ஆலயத்திற்கு வந்து நாகநாதரையும் கிரி குஜாம்பாளையும் வணங்கி இங்கு மனித உருவில் அருள் பாலிக்கும் அந்த ராகு பகவானையும் வழிபாடு செய்தோம் என்றால், அதிலும் குறிப்பாக உளுந்து அவருக்கான தானியம், நீல நிறம் அவருக்கான வஸ்திரம். இதை படைத்து அவருக்கு நாம் வந்தனம் செய்தோம் என்றால் ராகுவினால் ஏற்படும் தோஷம் மிகவும் கொடுமையானது. ஆனால் இந்த ஆலயத்து இறைவன் இறைவியின் அருள் பெற்று ராகு பகவானை வழிபாடு செய்தால் அந்த ராகு தோஷத்திலிருந்து நாம் விடுபட்டு வாழ்வாங்கு வாழலாம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.